Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான மொறுமொறுவான தட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் 1/4 கப் கடலைப்பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 1/2 கப் பொட்டுக்கடலை பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1 கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, இது கூடவே அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 3 பூண்டு, 3 காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த மாவு கூட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயம், ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த மசாலா, இது கூடவே கருவேப்பிலை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் எள்ளு, கொஞ்சமாக ஆல்ரெடி ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் பட்டர், இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை தண்ணி சேர்த்துறாம ஃபஸ்ட்டு எல்லாமே மாவு கூட சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பட்டர் வந்து மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துட்டு மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தட்டை வந்து பக்காவான ஈவினிங் டைம் ஸ்நாக்காக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சு ஸ்டோர் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து கெட்டு போகாமலும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு வந்து முறுக்கு மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கலாம். மாவை சின்ன லெமன் சைஸுக்கு உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கவர் விரிச்சிட்டு அதில் எண்ணெய் தடவிட்டு அதில் ஆல்ரெடி உருட்டி வச்சுருந்த மாவை சேர்த்துட்டு அது மேலே ஒரு கவர் வச்சு மூடிட்டு கீழே ஈக்குவலாக இருக்க மாதிரி பவுல் இல்லை ஏதாவது பாத்திரம் வச்சு மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஷேப்பில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கை வச்சு கூட தட்டிக்கலாம். நீங்கள் கவருக்கு பதிலாக வாழையில கூட யூஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருந்த மாவையும் இது கூட சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். இப்போது மொறுமொறுவான ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெடி ஆகிருச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு.
அவ்வளோதான்.
Thanks for வாட்சிங்.